அன்பர்களே, நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் மறைந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களுக்கு பிடிச்சமான 4 புக்கு இருந்துச்சு. அது என்ன புக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் புக்கு வில்லியம் வாட்சன் அப்படிங்கிறவர் எழுதின லைட்ஸ் ஃப்ரம் மெனி லேம்ப்ஸ் அப்படிங்கிற புக்கு. இந்த புக்கு வந்து கிட்டத்தட்ட அவர் 50 வருஷமா படிச்சுட்டு இருந்தாரு. இந்த புக்கில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அலெக்சாண்டர், பிளாட்டோ, கன்ஃபியூசியஸ் இவங்களை போல 100க்கு மேற்பட்டோரோட இன்ஸ்பைரிங் ஸ்டோரி வந்து இந்த புக்கில் வந்து இருக்கு. ரெண்டாவதா என்ன புக்குன்னு பார்த்தீங்கன்னா, நோபல் பரிசு வாங்கின டாக்டர் அலெக்சிஸ் கேரல் அப்படிங்கிறவர் எழுதின மனிதன் புரியாத புதிர் அப்படிங்கிற புக்கு. இந்த புக்ல என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனோட நோயை குணப்படுத்தணும் அப்படின்னா மனதுக்கும் உடலுக்கும் எப்படி சிகிச்சை அளிக்கணும் அப்படிங்கிறத பத்தி இந்த புக்ல இருக்கு. அது மட்டும் இல்லாம அவர் முக்கியமா ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. என்னன்னா, உங்க குழந்தைங்க ஃபியூச்சர்ல டாக்டர் ஆகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அந்த குழந்தைங்களை கட்டாயமா இந்த புக்கை படிக்க வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மூணாவது அவர் என்ன புக் சொல்றாரு அப்படின்னா திருக்குறள். இந்த திருக்குறள்லயே ரொம்ப பிடிச்சமான ஒரு குறள் இருக்குது. அது என்னன்னு பார்க்கலாம். அறிவற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளளிக்கல்லாகா அரண் அப்படிங்கிற குறள். இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, அறிவு அப்படிங்கிறது நம்மளை அழிவு வராம காக்கக்கூடிய ஒரு கருவியா இருக்கு. நீங்க எந்த இடத்துல இருந்தாலும் எந்த சூழ்நிலையில இருந்தாலும் இந்த அறிவு ஒண்ணு நம்மளுக்கு இருந்துச்சுன்னா நம்மள ஒரு கோட்டை போல நம்மளை பாதுகாத்து நம்மளை கூட்டிட்டு வரும் அப்படிங்கிறத அர்த்தம். நான்காவது புக்கு அவருக்கு எப்பயுமே ரொம்ப பிடிச்சமான புக்கு குரான். இந்த 4 புக்கும் தான் ஐயாவுக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு. நன்றி.